Meera anti dandruff shampoo use பண்ணு. சின்ன வெங்காயம் மற்றும் வெந்தயத்தின் சக்தியுடன் கூந்தலை ஸ்ட்ராங் ஆக்குகிறது. சின்ன வெங்காயம் டேண்ட்ரஃப்க்கு பெரிய வித்தியாசம்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் நெல்சன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் ஜெயிலர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லா பதிவுகள்லேயும் நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் அதுவும் யூடியூப்பில் நிறையா பேர் வந்து என்ன செய்யணும் ஒரு பூஜை ரூமில் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நிறைய பதிவுகள் பார்த்துருப்பீங்க. பட் இப்போது நம்ம சொல்லக்கூடியது, நான்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருடமாக இந்த பதிவுகள் எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமை அண்ட் வெள்ளிக்கிழமையில் நம்ம பெண்கள் குறிப்பாக வீட்டில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டுன்னு ஜென்ரலாக நிறைய பேருக்கு ஒரு பூஜை விகிதம் அப்படின்னு சொல்கிறது ஒரு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது ஒன்று. ரெண்டாவது வந்து தவறான முறையில் வந்து பூஜை செய்வாங்க. ஏன்னா ஜென்ரலாக ஒரு சிம்பிள் இது, எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணுமா இல்லை திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணுமா, இந்த சந்தேகமே என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்க்கலாம். விளக்கு தேய்க்கிறது, சாமி ரூமில் இருக்கக்கூடிய அந்த, ஏன்னா நிறைய பேருக்கு பூஜை ரூம்ங்கிறது தனியாக கூட இருக்கலாம், இல்லை சில பேர் வெறும் ஃப்ரேம்ஸ் போட்டு சாமியை மட்டும் படமாக வைத்திருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் செவ்வாய் வெள்ளியில் தண்ணி ஊற்றி நம்ம கழுவி விடுறது, இல்லை தண்ணி ஊற்றி அந்த இடத்துல வந்து நம்ம பண்ணுறதுங்கிறது கூடாது. வியாழக்கிழமையை நீங்கள் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை நீங்கள் செய்யலாம். அரிசி மாவினால் கோலம் போடுவது மிக மிக உச்சிதமான ஒன்று. ஏன் அரிசி மாவில் கோலம் போடுறோம் அப்படின்னா, அரிசி வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு தானியம். அந்த சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். அந்த அரிசி மாவில் கோலம் போட்டு அந்த அரிசி மாவு அந்த பூஜை ரூமில் நம்ம இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே மனசு வந்து சஞ்சலப்படாது, மனசில் எப்பவும் கவலை அப்படிங்கிறது இருக்காது. அதனால் நம்ம you have to make a point, அந்த அரிசி மாவில் சுவாமி ரூமில் அட்லீஸ்ட் சின்னதாவது ஒரு கோலம் போடணும் அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக நம்ம பண்ணணும். ஜென்ரலாகவே இன்றைக்கி நம்ம பூ வைக்கிறோம், மறுநாள் வந்து நம்ம பூஜை பண்ணலைன்னா கூட காஞ்ச பூ எல்லாத்தையும் எடுத்துடுறது உத்தமம். மூன்றாவதாக நம்ம செய்ய வேண்டியது, எப்பவும் நம்ம நீர் அப்படிங்கிறது அந்த விளக்கேற்றுற இடத்துல பக்கத்துலேயே இருக்கணும். ஒரு நீரும் நெருப்பும் பக்கத்தில் இருக்கலாமான்னு கேட்பாங்க, கண்டிப்பாக இருக்கணும். அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகத்தான். செவ்வாய்க்கிழமையில் நம்ம ஒரு தீபம் ஏற்றோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செம்பு. இதில் வந்து எனி டே நம்ம பூஜை ரூம்னு ஜென்ரலாகவே நம்ம எடுத்துக்கலாம். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள் எதுவும் வைக்காமல் இருப்பது நல்லது. மரத்தினால் ஆன பொருட்கள் வைக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு வைக்கிறீங்கன்னா அது மரத்தினால் ஆன அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு நல்லது. ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இரும்பு அப்படிங்கிறது சனியினுடைய உலோகம்.
நமக்கு வந்து ஒரு பூஜை இடத்துல எந்த உலோகம் ரொம்ப உச்சித்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்பு. அதனால் செப்பு டம்ளரில் நீர் வைக்கிறது, செப்பு ஒரு சின்ன செம்பு வாங்கி அதில் நீர் வைக்கிறது ரொம்ப நல்லது. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மந்திரங்கள் சொல்கிறோமோ அந்த செப்பு வந்து அந்த உலோகம் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அதுக்கு அதிகமாக உண்டு. அதனால் அந்த நீரை நாம் அருந்தும் பொழுது நம்ம என்ன மந்திரம் சொல்கிறோமோ அது ஒரு நாள் பூரா அங்கே இருக்குது. மறுநாள் அந்த நீரை நாம் அருந்தும் பொழுது நமக்கு வந்து உடம்புல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படிங்கிறது. அதனால் செவ்வாய் வெள்ளி இந்த இரு நாட்களிலும் கண்டிப்பாக பெண் தெய்வங்களை நாம் வணங்க வேண்டும். வீட்டில் மகாலட்சுமியை வணங்குறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு துர்க்கை தான் நினைவுக்கு வரும். அதனால் செவ்வாய்க்கிழமை துர்க்கையும் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியும் எப்பொழுதுமே பெண்கள் வந்து அவங்க வழிபாட்டில் வீட்டில் வச்சுருங்க. வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு காவல் மாதிரி அவங்களுக்கு, அதை நம்ம ரக்ஷ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த குழந்தைங்க எல்லாமே ஒரு தேவி கிருத்தி எதுவானாலும் ஒரு பாடலோ அல்லது ஒரு ஸ்லோகமோ துர்கைக்கான ஒரு 2-3 ஸ்லோகம்லாம் அந்த குழந்தைங்க சொல்லும் பொழுது ரொம்பவுமே அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஒன்றுமே தெரியலையா, வெறும் ஓம் சக்தியாவது உட்காந்து சொல்ல சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ஒன்று. ஒரு 9 டைம்ஸ் சொல்ல சொல்லுங்கள், இல்லை 18 டைம்ஸ் சொல்ல சொல்லுங்கள். டியூஸ்டேஸ் அண்ட் ஃப்ரைடேஸ் நம்ம வந்து எப்பொழுதுமே பெண் தெய்வ வழிபாட்டை வீட்டில் செய்ய வேண்டும். அன்றைய நாளில் பூஜை சாமான் எதையும் நம்ம வந்து தேய்ச்சி அலம்பக்கூடாது. அதற்கு முதல் நாளே நம்ம செஞ்சு வச்சிடலாம். அண்டு நெய்வேத்தியம் இல்லாத ஒரு சாமி கும்பிட்றதுங்கிறது நம்ம செய்யவே கூடாது. நெய்வேத்தியம் அப்படிங்கிறது வந்து நம்ம சமைக்கணும் இல்லை செய்யணும் அப்படிங்கிறதே இல்லை, ஒரு கல்கண்டு வைத்து கூட செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று எலுமிச்சம்பழ சாதம், இதை வந்து சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழ சாதம் செவ்வாய்க்கிழமை செய்து நெய்வேத்தியம் பண்ணி அம்மனை வணங்கினால் குடும்பம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பொதுவாக ஆரோக்கியம் ரொம்ப மேம்படும். வெள்ளிக்கிழமை அன்று கல்கண்டினால் ஆன ஏதாவது ஒரு பிரசாதம், ஒரு பாயசமோ ஒரு கல்கண்டு சாதமோ ஏதோ ஒன்று நம்ம கல்கண்டு வைத்து ஒரு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒன்று. அதனால் இந்த செவ்வாய் வெள்ளி நம்ம பூஜை பண்ணும் பொழுது இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சால் அப்படின்னாலே குடும்பத்தில் நமக்கு வந்து சேர வேண்டிய ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, அதை தான் என்ன சொல்கிறோம், தெய்வ சக்தி அப்படின்னு. இந்த தெய்வ சக்தி நம்ம வீட்டில் வர்றதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன அமைதியோட ஒரு குடும்பம் நிச்சயமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Meena anti dandruff shampoo use பண்ணு. சின்ன வெங்காயம் மற்றும் வெந்தயத்தின் சக்தியுடன் கூந்தலை ஸ்ட்ராங் ஆக்குகிறது. சின்ன வெங்காயம் டேண்ட்ரஃப்க்கு பெரிய வித்தியாசம்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் நெல்சன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் ஜெயிலர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.